நல்லா டாப் குட்டியாக வச்சுருக்காங்க. நல்ல கிடா குட்டி.
எவ்வளோண்ணே கேட்டேன்?
என்ன ரேட்டுக்கு முடியுதுங்க?
பத்து இரநூறு கேட்டேன். விடு, கூட நூறு தான் போட்டு விடுங்க.
சரி விடுங்க. பத்து இரநூறு வரை கேள்வி. பன்னெண்டு ரூபா நான் கொடுத்துருவோம் மாப்பிள்ள.
ம்
எவ்வளோக்கியா கேட்டையா?
பத்து முந்நூறு வரை கேட்டாச்சு.
சரி.
அவங்க விடலை. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரில. வெளியில வாங்க முடியாதுன்னு தான் சந்தைக்கே வருது நினைச்சேன்.
ஆனால் இந்த குட்டிகள் கிடக்கு. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற பிரீடாக போட்டிருக்காங்க. ஆனால் வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம், welcome to பாம்பு கோயில் சந்தை.
பாம்பு கோயில் ஆட்டுச்சந்தை ரொம்ப நாளைக்கு அடுத்து பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, வரல.
வரல.
ஆ, இப்போதான் நிலவரம் இப்போதான் சந்தை சூடு பிடிச்சிருக்கு.
விநாயகி நிலவரங்கள் எப்படி இருக்கு? சூடு பிடிச்சிருக்கு. குட் விற்கும் குட்டியெல்லாம்
ம் ஏழு மணிக்கு மேலே தான் விற்கும். ம் ஹை ஓடு.
குட்டியெல்லாம் நல்லா கன்னி குட்டிகளாக போட்டிருக்கியா?
ஆமாம், எல்லாம் கன்னி குட்டி, கருத்த குட்டி.
கருத்து கன்னி குட்டி மூ மூணு இடக்கு, கருத்த குட்டி ரெண்டு இடக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஆறாயிரம் ரூபா கிரையம் தான்.
என்ன ரேட்டு சொல்லுவீங்க கன்னி குட்டி மூணுக்கும்? ஆறாயிரம் ரூபா கிரையம் தான்.
ம்
பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, சந்தை அவ்வளோக்குள்ள தான் இருக்குது.
இன்னைக்கு சந்தை அவ்வளோக்குள்ள தான் இருக்குது. சரி,
வந்தால் தோதுவாக கொடுப்போம். நம்மகிட்ட ஒரு இரநூறு மாதிரி கிடக்கு.
இரநூறு மாதிரி கிடக்குண்ணா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
மறிக்கு ஏற்றாப்புல விலைய சொல்லுவோம்.
விலையை சொல்லுவியா?
இப்போ இந்த மாதிரிக்கு விலைய சொல்லியிருக்கோம்.
மொத்தமாக மொத்தமானா எவ்வளோன்னா சொல்லுவியா?
மொத்தமாக வரட்டும்ண்ணே, பார்த்து செய்வோம்.
பா செய்யலாம்.
ஆமாம்,
சரிண்ணா. இப்போ நான் கருத்த கடை ரைட்டு ஓகேண்ணா.
கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கருத்த கருத்த கடாய்க்கு என்ன ரேட் சொல்லுவியா? இந்த சுத்த கருத்த கடை
கருத்த கடாயை மட்டும் கொஞ்சம் ரேட்டு கோயில் வளத்துக்கு விலைவாசி கொஞ்சம் அதிகமாக தான் விற்கும்.
விலைவாசி அதிகமாக தான் விற்கி.
கருத்த கடாயை மட்டும் ஒரு எட்டு ரூபா சொல்லுவோம்ண்ணே.
எட்டு ரூபா சொல்லுவியா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
பத்து கிலோவுக்கு பண்ண ப பத்து பதினோரு கிலோ இருக்கும்.
ஆ ரைட்டு. எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும் இதெல்லாம் நம்மகிட்ட கிடக்கு?
இது எல்லாமே நம்ம கிட்ட கிடக்கிறது பூராமே அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டி.
அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டிகள். கன்னி குட்டியெல்லாம் எப்படிண்ணா வளர்ப்புக்கு?
கன்னி குட்டி அருமையாக இருக்குண்ணே வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா நீட்டு போக்கான குட்டி.
ஏற சரிண்ணா சரிண்ணா. கிழக்கு நம்ம கொடியாட்டு குட்டியெல்லாம் நம்மகிட்ட உண்டா?
கொடியாட்டு குட்டி வரும். ஆனால் இந்த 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 வாரம் வரல, அடுத்த வாரம் வாங்க கொண்டு வந்துடுவோம்.
இந்த வாரம் ஒன்றும் வரல. கொண்டு வந்துடுவியா?
ம்
எந்த சந்தைக்கெல்லாம் போகிறேண்ணா?
நம்ம வள்ளியூர், பாம்பு கோயில், ரெட்டியார்பட்டி, எட்டயபுரம்
சரி சரி சரி.
அப்படி போவோம்ண்ணே.
ஆ எல்லா சந்தைக்கும் போவி எல்லா சந்தைக்கும் போவீங்க.
எல்லா சந்தைக்கும் போகிறது. வாரத்தில் அஞ்சு சந்தைக்கு போகிறது.
வாரத்துக்கு அஞ்சு சந்தைக்கு போயிருவீங்க.
ம்
சரிண்ணா. இது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்? பாம்பு கோயில் ஆட்டுச்சந்தை தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
பாம்பு கோயில் சந்தை நீங்கள் வாங்கணுன்னா ஆறு மணிக்கு வந்துட்டீங்கன்னா போதும்.
ஆறு மணிக்கு வந்தாலே வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரி சரி ஓகேண்ணா.
ஓகே.
சரி ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
அண்ணன் கடாயை சொல்லுங்கண்ணே. அண்ணன் என்ன ரேட் சொல்லுதிய கடாய்?
அண்ணே வணக்கம். இருபத்தி ஏழு ரூபா சொல்லுதாம்ண்ணே கடாய்.
இருபத்தி ஏழா?
ஆமாம் ஆமாம்.
இருபத்தி ஏழு சொல்லுதீங்களா? ஃபைனல் என்னென்ன விடலாம்?
ஃபைனல் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்தால் விட்டுருவோம்ண்ணே.
இருபத்தி நாலுலாம் விட்டுரு. இந்த கடா என்ன கடாண்ணே? என்ன ரகம்?
கடாய் சரியான கடாய்.
ரகம் ரகத்தை சொல்லுங்கண்ணே. நாட்டு கடாயா?
ஆமாம், நாட்டு கடாய்.
நாட்டு கடா. எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணே?
பல்லே போடலை, பல்லே போடலை.
பல் போடலை.
ஆமாம் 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 ஆமாம்.
பல் போடாத கடா. ஆட்டுக்கு ஆகும். ஆட்டுக்கு ஆகும். அண்ணன் செக் பண்ணுவாரு. பல் போடலைங்க. அண்ணன் விலை கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஆ பாருங்க,
பல்லே போடலை.
பல்லே இவ்வளோதானோ மட்டியா இருக்கு.
ஆ சும்மா தான் சொன்னேன், பல்லே நெசமாவே போடலை.
பல்லு ப பல்லு நிஜமாவே பல் போடலை. பல் போடாத கடா. நல்லா டாப் கடாயா இருக்குது.
ஆ இது நம்ம ஒரு ஆறு ஏழு மாதம் கடாயினே.
எத்தனை மாதம் இருக்கும் உங்கள் கணிப்புக்கு? ஏழு மாதம் கடாயாக இருக்கும்.
வளர்ப்பு சரியான வளர்ப்பு.
ஆ
அறுத்து அறுத்து சாப்பிட கறி லட்டு மாதிரி இருக்கும்.
லட்டு மாதிரி இருக்கும்.
ஆமாம், கோயில் வளர்த்துக்கு.
சூப்பர் கடா. கோயில் குளத்துக்கு ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே. ஃபைனலாக எவ்வளோண்ணா விடலாம்?
நீ சொல்லுண்ணே. ஏன்னா தம்பி ஏன் ஏழு ஐநூறு நீ வச்சியோண்ணே விலை? நான் ஏழு ரூபானே ஏழு ஐநூறுன்னு வச்சியோ.
நான் இப்போ ஏன் ஏழு இருக்கு ஏழு இருக்கு எவ்வளோ சொன்னாங்க?
ஏழு ரூபா தானே ஏழு ஐநூறுன்ட்டீங்க.
இப்போ எவ்வளோ எவ்
என்னண்ணே ஆகுமா? ஆகுமா? ஏழு ரூபாய் கேட்டேன். நீ தான் சொல்லணும் ஆகுமா? நீ சொல்லு. நான் தான் சொல்லிட்டேன் கேட்ட ரேட்டை.
இல்லண்ணே.
அஞ்சையும் சேர்த்து கேட்கலண்ணே, ஒரு ரெண்டை கேட்டேன்.
சரி சரி, எவ்வளோ வேணும்?
சும்மா ஓப்பனாக சொல்லியா.
ஆமா, நான் சொல்லிட்டேன், கட்டுமான ரேட்டு கூடாரேன்.
பன்னெண்டு வருமா? பன்னெண்டு வருமா?
பன்னெண்டு ரூபாயா? எத்தனை? ரெண்டா?
அஞ்சையுமா பிறகு கேட்டேன், ரெண்டை தானே கேட்டேன். இந்த ரெண்டையும் தான் ஆறு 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 பன்னெண்டு ஐநூறுரூவா போட்டுமா?
இது ரெண்டுமா பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடலாமா? வாங்கிட்டு வந்துடலாமா? எது ரெண்டுக்கா?
ஆ
சரி சரி.
என்ன விலை?
இல்லை, இந்த ரெண்டுன்னா
ஏன்னா நீங்கள் அண்ணன்ட்ட சொல்லுங்க.
சரி சரி, கிழக்கட்டும்.
நம்ம
இல்லை இல்லை
அஞ்சு என்ன விலை?
கேட்ட ரேட்டை அண்ணன்ட்ட தனியாக சொல்லுங்க. அஞ்சையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளோதானே.
என்ன விலை?
இல்லையா, இருக்கட்டும்.
ஏன்னா அண்ணன்ட்ட தனியாக சொல்லுங்கண்ணே.
ஏன்ட்ட
அண்ணன் அண்ணன் கேட்கறதுக்கு இருக்கட்டும், இல்லை நீங்க கேட்கறது இருக்கட்டும்.
மாதிரி ஒன்று என்ன விலை?
அந்த ஒரு குட்டி தான்.
அவ்வளோ இருக்கும். இது என்ன விலை?
ஆ பதிமூணாயிரம் ரேட்டு சொன்னேன்.
அஞ்சு.
ஒன்று ஒன்றா?
அவங்க ஒன்றை தான் காக்கா, இந்த ரெண்டையும் காக்கா சேர்த்து.
ஏன்னா இப்போ அண்ணன் ஒரு ரேட்டு கேட்பா.
சரி சரி, அண்ணன் அண்ணன் கேட்கறது இருக்கட்டும். அது நாங்கள் அண்ணன்.
நீ கேளுண்ணே, உனக்கு எவ்வளோ வேணுமோ கேளுண்ணே.
அது பதிமூணு சொல்லையில் கேட்க கொடுமாய்யா. அது என்ன
சரிண்ணே, நீ உனக்கு தோணதை கேளுண்ணே, அவ்வளோதானே.
என்ன ஒரு பெரிய கடை கிடக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் நாக்கு.
நான் கையில் வச்சுக்கிட்டுலாம். என்ன ரேட் சொல்லுதீங்கண்ணா குட்டி?
பாஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
பா பதினஞ்சு.
நம்ம பாஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ஐநூறு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
சரிண்ணா. பதிமூணு ஐநூறு பிடிச்சிருக்கே. எது வளர்ப்புக்கா எப்படிண்ணா?
அத்திக்கா கொடுக்கானே, அத்திக்கா கொடுக்க, நாளைக்கு அத்திக்கா கொடுக்கணும்.
அத்திக்கா கொடுக்கறதுக்காண்டி. சரிண்ணா. ஏ கொடுக்கணும். எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா உங்கள் மதிப்புக்கு?
அவங்க சொன்னது பதினெட்டு கிலோ சொல்லியிருக்காங்க, நாங்கள் பதினஞ்சு கிலோ எடை போடுறோம்.
சரி, பதினஞ்சு கிலோ எடை போடுதியா?
ஆமாண்ணே,
மதிப்பு ரே ரேட்டு கரெக்டான ரேட்டு தானே எப்படிண்ணா?
பரவாயில்ல, பிடிச்சிருக்குண்ணே, பிடிச்சிருக்கேன்.
கர பொருத்தமான ரேட்டு தான். சரிண்ணா, சரி, ஓகேண்ணா. எப்போ மாமூல் சந்தையில் தான் வந்து எடுப்பீங்களா?
நாங்கள் எப்போ உங்கள் நம்ம நம்ம புளிய நம்ம சொந்த ஊர்.
புளியங்குடி தானா?
ஆமாம், சொந்த ஊர் புளியங்குடி.
ஆ.
நம்ம அந்த குட்டிக்காண்டி வந்து நிற்கிறோம்.
ஓ சரிண்ணா, சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாண்ணா.
ஆ நன்றி. ஆ அண்ணா, என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கியா?
அண்ணா
ஒத்துக்கா மொத்தமாக வாங்கியிருக்கியா?
அறுபது ரூபா ஆச்சு.
மொத்தம் அறுபது. மூணு மூணு நாலு ஆடாண்ணே?
ஆமாம், நாலாயிரம்.
நாலு ஆடு. மொ நாலு ஆட்டுக்கும் குட்டிக்கு ஒவ்வொரு ஆட்டுக்கு ரெண்டு ரெண்டு குட்டியாண்ணே?
நாலு ஆடு. ஒரு ஆட்டு இந்த ஆட்டுக்கு தான் ரெண்டு ஊற்றி, மற்ற ஒத்த தொலை.
ஒத்த ஒத்த குட்டி தான். பல்லு எத்தனை பல்லுண்ணா உங்கள் கணிப்புக்கு?
பல் பல்லு இது ஒரு ரெண்டு, இது ஆறு, இது ஆறு, இது ஆறு.
ஆ, இது ஆறு. கன்னி ஆடாக வாங்கியிருக்கீங்க நல்லா.
ஆமாம்.
ஆ, ஆடு நம்ம யாருக்குனே வச்சுருக்கீங்களா? இப்போ தான் மொத மொதல் யாருக்குனே வச்சிருக்கியா?
இல்லை, ஆடு ஏற்கனவே வச்சுட்டேன்.
இப்போ எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் செவ்வாய் பக்கம்.
சிவாறு பக்கம், சிவகாசி பக்கம், சிவகாசி பக்கத்துலேருந்து வரீங்க.
செவ்வாய் செவ்வாய். ஆமாம்.
இப்போ தான் மொத மொதல் வரையில, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களாண்ணே?
இல்லை, முதல் முதல் நான் வந்து அவ முதல் ரெண்டாவது வந்துட்டாங்க.
வந்திருக்காங்க, முன்னக்குட்டி வந்திருக்காங்க. சரிண்ணே. இன்னைக்கு ரேட்டு எப்படி உங்களுக்கு அதிகமாக தெரியுதா கம்மியாண்ணே?
இல்லை, சரியான இல்லை இல்லை சரியான கூட வந்துட்டோம்னு வாங்கினது.
க கரெக்டான விலை தான். விலை கூட. சரி சரி. அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா கன்னி கடாயா வாங்கியிருக்கியா? என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணா? இருபதாயிரம் சொன்னாங்களா? ஃபைனல் எவ்வளோன்னு வாங்கியிருக்கியா? பத்தொம்போதுக்கு வாங்கியிருக்கியா? பல் பார்த்தீங்களா எத்தனை பல்லுன்னு? ரெண்டு பல்லு ஆடு, ரெண்டு பல்லு கிடா. எதுக்கு கோயிலுக்கா இல்லை வேறு எதுக்கு வாங்கிட்டு போறீங்களா? கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறியா? எத்தனை கிலோ கறி சேருமுண்ணா? இருபத்தி மூணு கிலோ இது இருக்கும். உங்கள் ரேட்டுக்கு இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு சரியான ரேட்டு தானே இல்லை கூட கொடுத்துருக்கீங்களா? சரியான ரேட்டு தானே. சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே. நம்ம ஐயாட்ட தான் நல்ல ஒரு டாப்பு கிழக்க எட்டயபுரம் கொடியாட்டு கடா, நல்லா சூப்பர் கடாயாக வச்சுருக்காங்க. என்ன ரேட்டு என்னன்னு கேட்போம். ஐயா இருபத்தெட்டு சொல்லுதியா?
இருபத் இருபத்தெட்டு ரூபா சொன்னோம்யா. ஆமாம், இருபத்தி ரெண்டு ரூபா கேட்டாங்க.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? இருபத்தி ரெண்டு கேள்வி இருக்குது.
கேள்வி இருக்கு.
ரைட்டு, எவ்வளோண்ணா விடலாம்னு நினைக்கிய?
நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கிலோன்னா விடலாம்.
இருபத்தஞ்சுக்கு வந்தால் விட்டுறலாம். இங்கே
ஆமாம், எனக்கு பத்து ஆயிரம் குறைச்சாலும் விட்டுடலாம்.
குறைச்சா விட்டுறலாம்.
ஆமாம் யோ,
ரைட்டு. ஏ எத்தனை பல்லுன்னு பார்த்தீங்களா?
நாலு வள்ளியா?
நாலு பல்லு.
ஆமாம், கறி இருபத்தி இருபத்தி இருபத்தஞ்சு காயடிக்கல, காயடிக்கல ஐயா.
கறி எத்தனை கிலோ சேரும்?
நாலு பல்லு ஆட்டுக்கு கொண்டு வரலாம். கொடியாட்டு இல்லை, இதுக்கு உள்ளது இல்லை, எட்டாயிரத்துல உள்ளது. நீங்க இருந்தாங்க.
பாருங்க ஐயா பாருங்க, நல்ல சூப்பர் கடாயாக வச்சுருக்காங்க. நல்ல எட்டயபுரம் இப்போ எட்டயபுரம் பிரீடு கரும்பூர் கடா, சூப்பர் கடாயாக வச்சுருக்காண்ணே.
ம்
கடாலாம் நல்லா டாப் கடா. எட்டயபுரம் பிரீடு. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நேரம் வந்தால் கொடுத்துருவோம் அப்படிங்காப்புல. இருபத்தஞ்சி கீழே வந்தாலும் அடிச்சிருவோம் அப்படின்ட்டுருக்காங்க. அண்ணா நல்லா சுத்த கருங்கடாயாக வச்சுருக்காங்க. அண்ணா என்ன ரேட்டு சொல்லுதீங்க?
ரேட்டு இருபது ரூபா சொல்லுங்க.
இருபத்தோரு ரூபா சொல்லு. எத்தனை பல்லு இருக்கும்ண்ணே?
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தான். கருங்கடா எப்போவுமே ரேட் அதிகம் தானா?
எப்பவுமே ரேட்டு தங்க ரேட்டு தான்.
வேலை கேட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்ண்ணே?
ஃபைனலாக பதினெட்டு ரூபா கொடுக்கணும்.
பதினெட்டு ரூபாண்ணா கொடுத்துடலாம். உங்கள் கணிப்புக்கு எது எத்தனை கிலோ கறி செல்லும்?
மாதிரி எப்படியும் இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். பல்லு எத்தனை பல்லு இருக்குண்ணே?
பல்லு ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தான். ஆ, பல்லு ரெண்டே பல்லு தான்ண்ணே. சூப்பர் கடை, நல்லா சரியான கடை. ஆட்டுக்கு ஆகும் என்னண்ணே?
ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்கு ஆகும். நல்ல கடாயாக வச்சுருக்கா. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
கருத்த மாதிரி நல்லா விற்கும்.
கத்தமணி நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
நல்லா கன்னி கடாயாக வச்சுருக்கா. அண்ணன் தான் வச்சுருக்கா. நல்லா கன்னி கடாயாக வச்சுருக்கா.
காக்கடாயி.
காக்கடாயி. என்ன ரேட்டு சொல்லுதியா?
பன்னெண்டு ரூபா சொன்னேன்.
பன்னெண்டு ரூபா சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
பன்னெண்டு பதினொன்று ரூபா விட்டுறலாம்.
பதினொன்றரைண்ணா விட்டுடலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நல்லா விக்கி, சேல்ஸ் ஆகுது.
நல்லா சேல்ஸ் ஆகுது. சரிண்ணா. எத்தனை வருஷம் கடாயாக இருக்கும்ண்ணா?
இது என்ன ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்.
ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருக்கும். வளர்ப்புக்கு நல்லா யூஸ் ஆகுமாண்ணே?
வளர்ப்புக்கு ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகும். உங்கள் கணிப்புக்கு எத்தனை கிலோ கறி இருக்கும்?
என்ன பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ இருக்கும். சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஏ என்ன விலையா?
ஆ, இப்போ க க க
என்ன விலையா?
இங்க பேட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
அது பாட்டுக்கு இருக்கட்டுமே, விலையை சொல்லுங்க.
பதினஞ்சாயிரம் சொன்னேன்.
ஏ பதினோரு கிலோ இருக்கும், பதினஞ்சாயிரம் கேட்டால் எப்படி கொடுக்கறத சொல்லுங்கய்யா.
எவ்வளோ வேணும்?
ஒரு ஒம்பது ரூபா மட்டுங்கய்யா.
இல்லையா, கட்டாது.
என்னண்ணா கொடுக்கணும்யா?
பன்னெண்டு ரூபா.
அனுப்பிச்சு ஐநூறு சேர்த்து ஐநூறுரூவா சேர்த்து போடுங்கய்யா.
பதினொன்று கேட்டு
விடு விடு, போட்டு போட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு. ஒன்பதரையா ஒன்பதரையா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஆ, ரெண்டு நல்லா சுத்த கருங்கடாயா கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம், இருபத்தஞ்சி ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ரேட் சொல்லுதியா? எவ்வளோ சொல்லுதியா?
இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதியா?
ஆமாம், ஃபைனலாக ஒரு இருபத்தி நாலுனா தள்ளி விட்டுறலாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்ண்ணா? இருபத்தி நாலுலாம் தள்ளி விட்டுடலாம்.
ஆமாம்,
ஆ, எத்தனை கிலோ எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்?
ஒன்று ஒன்று ஒரு எட்டு மாதம் இருக்கும், ஒன்று ஆறு மாதம் இருக்கும்.
ஒன்று எட்டு ஒன்று ஆறு ஆறு. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
அந்த சுமாராக தான் இருக்குது.
சந்தை இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது. அதெல்லாம் ஆடி மாதம்னா நல்லா சேல்ஸ் ஆகிருக்கும்.
சேல்ஸ் ஆகும். ஆமாம், தை மாதம் தான் பார்க்கணும்.
இனிமே தை மாதம் தான் பார்க்கணும். தை மாதம் தான் பார்க்கணும்.
ஆமாம், எனக்கு நான் வண்ணத்தப்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே? பழனத்தம்பட்டிலேருந்து வரீங்க. சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே.
ஆ ரைட்டுண்ணே. அண்ணா நல்லா சூப்பர் கருங்கடாயாக வச்சுருக்காங்க. நல்லா சுத்த கருங்கடா.
ம் ம் சரி சரி, ஓகே,
ரேட்டை அனுசரித்து தான் சொல்லுதாப்புல. வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
வாங்க, வந்தா வாங்க சொல்லுங்க.
சரிண்ணே, ரொம்ப நன்றி.
ஆள் இருந்தா வர சொல்லுங்க.
ஆ யூடியூப் தான்.
ம்.
ஆடு என்ன விலை இந்த ஆடு என்ன சொல்லுங்க.
ஆ ஜோடி இருபத்தஞ்சு சொல்லுதீங்களா? ரெண்டு ஆடும் சேர்த்து. பல்லு எத்தனை பல்லு இருக்கும்?
நாலு பல்லு ரெண்டு பல்லு.
நாலு பல்லு ரெண்டு பல்லு. குட்டி உண்டா ஐயா?
குட்டி இல்ல, குட்டி இல்ல.
குட்டி குட்டி உண்டா அண்ணா? குட்டி இல்ல. ஆடு செனையா? ஆடு செனையா? ஆடு செனை இல்ல. ரைட்ண்ணா.
எட்டுல நெருப்ப பெறும்.
ஆடு சேனலில் ஆடு ரெண்டுமே சூப்பர், நல்லா டாப் ஆடு அண்ணா வச்சுருக்காங்க. ஆமாம், நல்ல எட்டயபுரம் பிரீடு, நல்லா கொடி ஆடு, எட்டயபுரம் கரும்போர் ஆடு, கரும்போர் ஆடு சூப்பர் ஆடாக வச்சுருக்காங்க. ஒரு ஆடு நல்லா சூப்பர் ஆடாக இருக்குது ரெண்டுமே. பார்த்துக்குவோம், நல்ல ஆடு. ஐயா அனுசரிச்சா ரேட் சொல்லுதாங்க. வந்தீங்கன்னா நல்ல நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
அவர் வலுவுக்குள்ள ரூபா அவ்வளவுதான் கொண்டு வந்துருக்காங்க.
நல்லா சூப்பர், சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு நல்லா செம்மராட்டங்கடாய் வச்சுருக்காங்க. செம்மராட்டங்கடா என்ன ரேட்டு என்னன்னு பார்ப்போம். செம்மராட்டங்கடா ஐயா நின்னுங்க ஐயா, விலை விலைவா சொல்லிட்டு போங்க ஐயா. விலை சொல்லுங்க.
விலையா பதினோராயிரம்யா.
பதினோராயிரம் சொல்லுதியா?
ஆமாம், இது ஒரு இருபது கிலோ விழும்.
எத்தனை எனக்கு அரிசி வரும்ண்ணா? இருபது கிலோ விழும்.
கொம்பு ஒடிஞ்சதுனால பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா?
ஆமாம்
எது நமக்கு அறுப்புக்கு தான் போதா எப்படிண்ணே?
ஆமாம், அறுபது தான் போகுது.
அறுப்பு தான் போகுது. நல்லா செம்மராட்டம் கடை, நல்லா சூப்பர் கடாயாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். என்ன கறி அறநூறுவா தானே செம்மராட்டை.
கொம்பு இருந்தால் ரேட்டு வேறு ரேட்டு. ஆறு ஆமாம் ஆமாம்
யார் மொத்த ஆர்டர் கேட்டாலும் சொல்லுங்கள், அடிச்சு கொடுப்போம்.
மொ அடிச்சு விட்ருவேண்ணா. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிண்ணே, சூப்பர் குட்டி, எல்லாமே தரத்து குட்டி தான். குட்டியெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் டு பன்னெண்டு மாதம் வரைக்கும் உள்ள ஒரு வருஷ குட்டி வரைக்கும் கிடக்குண்ணே எல்லா குட்டியுமே. இதில் ரெண்டே ரெண்டு புருவ குட்டி, மீதி எல்லாமே கடா குட்டி தான். ஜோடி வந்து அவங்க வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. ஃபைனலாக ஒரு ஆளுக்கு முடிஞ்சிருச்சு. எவ்வளோ ரூபாய்க்கு முடிஞ்சுன்னு தெரியல. நமக்கு யாரும் குட்டி தேவை அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குட்டிகள் தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள், நம்மளே நானும் குட்டி எடுத்து கொடுக்கலாம். குட்டி உள்ள குட்டி தேவை அப்படிங்கிறவங்க வந்து கால் பண்ணி பேசுங்க. நம்மளோட குட்டி கிடந்தாலும் உங்களுக்கு வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவோம், நீங்கள் அது மூலமாக கூட குட்டியை பார்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி தான்ண்ணே. நல்லா சூப்பர் குட்டிகள் எல்லாமே கால் கருப்பு மயிலம்பாடி தான். குட்டியெல்லாம் நல்லா தரமான குட்டிகள். இன்றைக்கி சந்தையின் நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. குட்டிகள் வரத்து இருந்தது. கிடாய்கள் நல்லா சேல்ஸ் ஆச்சுண்ணே. கிடாய்கள் நல்லா இன்றைக்கி சேல்ஸ் ஆச்சு. எதுவும் ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷனாக இருக்கும் இல்லைங்க, கிடாய்கள் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு. மிச்சபடி இன்றைக்கி நார்மலாக தான் சந்தை வந்து ரொம்பையும் அதிகமானு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது, நார்மலாக தான் இன்றைக்கி சந்தை போயிடுச்சுண்ணே.